THENI மாவட்டம் PERYAKULAM அருகே உள்ள லட்சுமிபுரத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மனைவி விஜயலட்சுமி பெயரில் பதினெட்டு சென்ட்டில் மூன்று ராட்சத கிணறுகள் உள்ளன. அதேபோல பதினெட்டு ஏக்கரில் நிலமும் உள்ளது. இந்நிலையில் ஊரில் உள்ள பொது கிணற்றில் தண்ணீர் இல்லாததால் அங்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஊர் கிணற்றில் தண்ணீர் வற்றிப்போக காரணம் பொது கிணற்றுக்கு அருகே ஓ பன்னீர்செல்வத்தின் தோட்டத்தில் மூன்று ராட்சத கிணறுகளில் இருந்து அதிக அளவு தண்ணீர் எடுக்கப்படுவதுதான். மேலும் ஓ பன்னீர்செல்வத்தின் தோட்டத்தில் நான்கு போர்வெல் போடப்பட்டிருக்கின்றன. இதனால் கிராம மக்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனிடையே கிணற்றை கிராம மக்களுக்கே வழங்குவதாக panneerselvam கூறியிருந்தார். இந்நிலையில் அந்த கிணறு மற்றும் அருகிலிருந்த நிலத்தை தனது நண்பர் சுப்புராஜ் என்பவருக்கு O PANNEERSELVAM விற்றுள்ளார். panneerselvam கிணற்றை இலவசமாக தருவார் என்று கிராம மக்கள் எதிர்பார்த்து வந்த நிலையில் இந்த சம்பவம் கிராம மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதையடுத்து அந்த கிராம மக்கள் கூட்டிய கூட்டத்தில் நிலத்தை வாங்கியுள்ள சுப்புராஜும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், கிணற்றின் அருகில் இருக்கும் இரண்டு ஏக்கர் நிலத்தை தருகிறோம், ஆனால் கிணற்றை தர முடியாது என்று கூறியுள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. panneerselvam மீது மக்கள் கடும் கொந்தளிப்பில் உள்ளனர். இதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விரைவில் கூட்டம் கூட்டி முடிவெடுக்கப்படும் என்று கிராம மக்கள் கூறியுள்ளனர். இதனால் லட்சுமிபுரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.